Hello everyone, வணக்கம், welcome back to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன ஒரு விஷயத்துக்காக உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். It's general reading. So எல்லாருக்கும் கண்டிப்பாக காமனான ஒரு ரீடிங்காக தான் இருக்கும். பட் டெஃபினெட்லி ரெசனேட் ஆகும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நிறையா ஹிண்ட்ஸ், நிறையா அஃபர்மேஷன்ஸ் நான் சஜஸ்ட் பண்ணுவேன் இடையில. ஓகே, ஸோ that உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நம்ம டிலே பண்ணாமல் ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்துக்கு யூனிவர்ஸ் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, நடக்கிற நிறைய விஷயங்கள் உங்க லைஃப்ல எதை குறிக்குது, எதை மாற்றத்துக்காக குறிக்குது, இல்லை ஏதோ ஒரு வார்னிங்கா பார்க்கலாம். சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு உங்களுக்கு வந்து நிறைய சைன்ஸ் வந்திருக்கலாம். இப்போ இப்போன்னு கூட இல்லாம இப்போ ரீசெண்ட் டைம் எஸ்பெஷலி வந்துட்டு ஒரு சில பேருக்கு வந்துட்டு ரொம்ப நாளா எனக்கு வந்து நிறைய விஷயம் நடக்குது, யூனிவர்ஸ் ஏதோ ஒரு சைன் எனக்கு கொடுத்துட்டே இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு ட்ரை பண்றாங்க அப்படின்னு கூட உங்க மனசு வந்துட்டு சொல்லும். It is true. Like you know நீங்க தைரியமான போல்டான ஒரு பர்சனாக எந்த ஒரு சேலஞ்சஸுமே தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க அப்படிங்கறத வந்து நிறைய விதத்துல வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்ல ட்ரை பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கரேஜ், தைரியம் அதுதான் வந்து தேவை. உங்க லைஃப்ல நிறைய தடைகள் இருக்கு. அந்த தடைகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசுன்னு கூட சொல்ல முடியாது, சின்ன சின்ன தடைகள் தான் அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னா because நீங்க எதுக்குமே ஒரு ஆரம்பத்துல ஒரு போல்டா தைரியமா அதை ஸ்டாப் பண்ணல, அதை வந்து ஃபேஸ் பண்ணல நீங்க. அதனால நிறைய சின்ன சின்னதா திரும்புற பக்கம் எல்லாம் தடைகளா தெரியுது. ஸோ நான் இந்த டைம்ல வந்துட்டு ஒரு clear warning and clear sign உங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க இப்ப ஏதோ ஒரு விஷயத்துல சிக்கிக்கிட்ட மாதிரி நினைக்கிறீங்க, கண்டிப்பா கிடையாது, அதுல இருந்து வெளியில வரலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு டஃப்பான மூமெண்டா இருக்குது, எனக்கு இது எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியல, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, ஆப்போசிட்ல இருக்க பர்சன் என்ன நினைப்பாங்க, இந்த ஒரு ஷைனஸ் அதிகமா இருக்குது உங்களுக்கு, ரொம்ப ஷை படுறீங்க, அதை வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுங்க. ஓகே, அண்ட் ஆல்சோ உங்களுக்கான ஒரு ஓன் ஸ்ட்ரென்த் என்ன? சி ஒரு ஒருத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்டான ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸ்ட்ரென்த் வீக்னஸ் ஒரு ஒருத்தவங்களுக்கும் வேற வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன இருக்கு, அதை வச்சு என்ன செய்யலாம், ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிங்க. அதுவே ரொம்ப பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? உங்களோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணுங்க. சரி, இந்த வீடியோ பாக்குற நீங்க நிறைய பேர் வந்துட்டு உங்களோட வீக்னஸ் என்னவோ அதைத்தான் அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களோட பலம் என்ன, ஏன் அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஸோ போல்டு ஸ்டெப் வந்துட்டு எடுக்கிறதுக்கான டைமிங் இது. ஓகேவா?
சேலஞ்சஸை பார்த்து பயப்படாதீங்க, ஃபேஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகே, பட் அதே சமயம் கால்குலேஷன் is important. ஒரு சேலஞ்ச் வருது, அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா எந்த பிளானும் இல்லாம எதுவுமே கால்குலேட் பண்ணாம அப்படியே போய் ஃபேஸ் பண்றேன்னு போய் நிற்க கூடாது. ஓகே, ஸோ கால்குலேஷன் பண்ணிட்டு கரெக்டா வந்துட்டு ஃபேஸ் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஒரு சில பேர் வந்துட்டு ஸ்ட்ராங் இன்ட்யூட்டிவ் பர்சனாக இருப்பீங்க. நீங்கள் எய்தர் ஹீலிங் ஃபீல்டில் இருக்கலாம், இல்லைனா இன்ட்யூஷன் உள்ளுணர்வு சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும். நீங்கள் நார்மலாக ப்ரே பண்ணுவீங்க, அந்த ப்ரேயர்லேயே உங்களுக்கான ஆன்சர் வந்து தெரிஞ்சிரும். அண்ட் நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கிற டைம்ல கூட ஏதோ ஒரு மைண்ட்ல உங்களுக்கு ஒரு விஷயம் வரும், பார்த்தா அது நடக்கும். ஸோ ஏதோ ஒரு அறிகுறிகள் இல்லை ஏதோ ஒரு சைன் வந்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிய வரும். ஓகேங்களா? அது தொடர்ந்து உங்க மைண்ட்லயோ உங்களுக்குள்ளே அந்த வந்துகிட்டே காரணம் இல்லாம வந்துகிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு. ஓகே, ஸோ உங்களுடைய அந்த உள்ளுணர்வு அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணுங்க. That's a very very blessings தான் சொல்லணும். அதை நீங்க வந்து ஏன் இன்னும் யூஸ் பண்ண மாட்டீங்க? ஓகே, அண்ட் நீங்க வந்து ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன ஃபீல் பண்றாங்க, இது எல்லாத்தையுமே வந்துட்டு தெரிஞ்சுக்கிற ட்ரை பண்றீங்க அதிகமாக. அந்த உங்களோட அந்த இன்ட்யூஷன் பவரை வச்சு மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அதிகமாக ட்ரை பண்ற மாதிரி இருக்கு. பட் இது எல்லாமே வந்துட்டு வேஸ்ட் ஆஃப் டைம். நீங்க உங்க ஸ்கில்ல தேவையில்லாத விஷயத்துக்கு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரீடிங்கை பார்க்குறப்போ ஒரு சில ஃப்ளாஸை பற்றியும் நம்ம பார்க்க போறோம். உங்க சைட்ல வந்துட்டு என்ன ஒரு விஷயத்தை நீங்க மாத்திக்கணும் அப்படிங்கறத பத்தியும் பார்க்கறோம். சி இது வந்து நோ ஜட்ஜ்மெண்ட்ஸ். நீங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் யார்கிட்டயும் நீங்க அதை பத்தி பேசுறதோ ப்ரூவ் பண்ணணும்னு கூட இல்லை. உங்க இந்த ரீ இந்த வீடியோ பார்க்கறப்போ வந்துட்டு இந்த விஷயங்கள் நீங்க செய்யறீங்க, உங்களுக்குள்ளார இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை அக்செப்ட் பண்ணணும். ஆமா, எனக்குள்ளார இந்த வீக்னஸ் இருக்கு, ஸோ அது அப்போதான் வந்துட்டு அதை சேஞ்ச் பண்ண முடியும். இல்ல எனக்கு எனக்குள்ள அப்படிலாம் கிடையாதுன்னு நீங்க ஆரம்பத்திலேயே அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டீங்க அப்படின்னா அதை சேஞ்ச் பண்றது கஷ்டம். ஓகே, சரி, உங்களோட ஜேர்னில பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் ஒரு தேர்ட் பார்ட்டி இருப்பாங்க. ஒரு புதுசா ஒரு வேலை ஜாயின் பண்றோம், அங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நல்ல ஃப்ரெண்டா இருப்பாங்க. மறுபடியும் யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி வருவாங்க. இல்ல நீங்க ஒரு புதுசா ஒரு ஒரு விஷயம் செய்யறப்போ வேற யாரோ உள்ள வருவாங்க. ஃபேமிலிக்குள்ளார இதே டிராமா. ஸோ because நீங்க நிறைய இடங்கள்ல வந்துட்டு செல்ஃபிஷாவே வந்துட்டு இருக்கிறது இல்ல. சரி, அது வந்து என்னன்னா எந்த விஷயத்துக்கு செல்ஃபிஷா இருக்கணுமோ அப்போ விட்டுறீங்க, சுயநலமா இருக்கணுமோ அப்போ விட்டுட்டு தேவையில்லாத ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் செல்ஃபிஷ் ஆகிறீங்க, பொசசிவ் ஆகுறீங்க. சரி, அதுதான் வந்துட்டு இந்த இடத்துல உங்களை ஒரு வீக்னஸா வந்து காமிக்குது. ஸோ செல்ஃபிஷா சம்டைம்ஸ் இருக்கணும், அது எந்த விஷயத்துக்கு இருக்கணும். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல் இருக்குதா? That is very important.
ஓகே, ஸோ நீங்க ரொம்ப வந்துட்டு இடம் கொடுக்குறீங்களோ பீப்புளுக்கு, அதனால ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. பவுண்டரிஸ் கண்டிப்பா வந்துட்டு நடக்கணும். அண்ட் இது எல்லாமே வந்துட்டு உங்க உங்க லைஃப்ல திரும்ப திரும்ப நடக்கிற விஷயமா இருக்கும், ரிப்பிட்டேட்டிவா இருக்கும். எங்க போனாலும் எனக்கு இதே பிரச்சனை தான், எத்தனை வருஷம் தொடங்கினாலும் எனக்கு இதே பிரச்சனை தான் வருது. Because நீங்க ஃபர்ஸ்ட் சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண மாட்டீங்க, அண்ட் ஆல்சோ செல்ஃபிஷாவுமே சம்டைம்ஸ் இருக்க மாட்டீங்க. ஸோ பீப்புளுக்கு வந்துட்டு உங்களை அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கு நீங்களே வழி கொடுக்குறீங்க. அப்போ கண்டிப்பா எடுக்க தான் செய்வாங்க. ஸோ இந்த விஷயத்துல கண்டிப்பா நீங்க உங்களை சேஞ்ச் பண்ணிக்கிட்டா பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏன் எனக்கு மட்டும் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. Because universe ஒரு பெரிய விஷயத்துக்காக உங்களை இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸை கொடுத்து டெஸ்ட் பண்றாங்க அண்ட் உங்களை வந்துட்டு ப்ரிப்பேர் பண்றாங்க. Okay, because pile number sorry pile நம்பர்னே வருது பாரு, I'm sorry. Like இந்த வீடியோ பாக்குறவங்க வந்துட்டு மோஸ்ட்லி வந்து ஒரு சென்சிட்டிவ் டைப்பா இருப்பீங்க, ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப எமோஷனல். ஓகே, பார்ப்போம். சரி, ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டைம்ல வந்து யாரோ ஒரு சில பேருக்கு இது ஷூட் ஆகும். நீங்க ரொம்ப வந்துட்டு உங்களை வந்து பாயிண்ட் பண்ணியே பேசிட்டு இருக்க வாய்ப்புகள் அதிகம். நீ இன்னும் டெவலப் ஆகணும், நீ இப்படியே இருந்தா வந்துட்டு ஒரு விஷயத்துக்கு சரி வராது, இது மாதிரி நீங்க உங்க பாயிண்ட்ல அவங்க உங்களை புல் டவுன் பண்றாங்க, அவங்க உங்களை குறை சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க. பட் அந்த நபர் ஒரு சில பேருக்கு ஒரு வெல்விஷரா கூட இருக்கலாம். லைக் ஒரு ஃப்ரெண்டோ இல்லை ஒரு சிப்ளிங் மாதிரி, someone from outside, not from family, out சைட்ல வந்துட்டு இருக்கலாம். அண்ட் உங்க நீங்க நிறைய மாறணும் மாத்தணும்னு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். இப்படி சேஞ்ச் பண்ணிக்கோ, அப்படி பண்ணிக்கோன்னு கூட ஐடியாஸ் கொடுக்கலாம். பட் நீங்க அது வந்து உங்க அவங்க உங்களை குறை சொல்றாங்கிற பாயிண்ட்ல எடுத்திருக்கீங்களா? Because அவங்க கொடுக்குற அட்வைசஸ் ஆக்சுவலி யூனிவர்ஸ் அவங்க மூலியமா உங்களுக்கு கொடுக்குற அட்வைசஸ் தான். நீங்க இந்த டைம்ல நிறைய வந்து கிரிட்டிசிசம், நிறைய அட்வைசஸ் வந்து கேட்டிருக்கலாம். மோஸ்ட் ஆஃப் the advice பாத்தீங்க, நிறைய அட்வைஸே வந்துட்டு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த நபர் மூலியமா உங்களுக்கு சொல்ற ஒரு விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ என்ன ஒரு விஷயம் அட்வைஸா கேட்குறீங்களோ, எதை உங்களை மாத்தணும்னு சொல்றாங்களோ அது என்னங்கிறத கொஞ்சம் யோசிக்கிறது பெட்டர். Because உங்களுக்கு வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டேன், நிறைய சயின்ஸ், நிறைய ஒரு விஷயங்கள் வந்துட்டு யூனிவர்ஸ் உங்களுக்கு நேரடியாவோ இல்லை மறைமுகமாவோ யாரோ ஒரு நபர் மூலியமா இல்லை உங்க வாழ்க்கையோட அனுபவங்கள் மூலியமா உங்களுக்கு சொல்லிட்டு தான் வராங்க. பட் நீங்க இன்னும் லிசன் பண்ணல. ஓகே, அண்ட் லைஃப்ல வந்துட்டு ரொம்ப ஓவரா லவ் பண்ணக்கூடிய நபரா, don't love too much. Boundaries இல்லாம ஒரு சில பேர் தான் பவுண்டரிஸ் இல்லாம நீங்க ஒருத்தவங்களை ரொம்ப லவ் பண்றீங்க, கடைசியில ஹர்ட் ஆனா அதுவுமே ரொம்ப ஹர்ட் ஆகுறீங்க. ஸோ அது வந்துட்டு பிட் ஆஃப் வார்னிங். எதுலயும் ஒரு பவுண்டரிஸ் ஒரு லிமிட் இருந்தா பெட்டர். ஓகே, வெயிட் ஆகுது. Oh, see, beautiful angel butterfly. Okay, see, angel numbers அதிகமா பாக்குறீங்க, நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து கனெக்ட் ஆகுது, இது மாதிரி வந்துட்டு சொல்றீங்க. அண்ட் ஆல்சோ ஒரு சில பேர் வந்துட்டு வெளியில டிராவல் பண்றப்போ ஏதோ ஒரு போர்ட்லயோ இல்ல வந்து கிளவுட்லயோ வானத்துலயோ ஏதோ ஒரு மெசேஜஸ், ஏதோ ஒரு ஷேப்ஸ் எனக்கு தெரியுது, ஏதோ ஒரு மெசேஜஸ் வந்துட்டு கண்டிப்பாக அந்த டைம் உங்களுக்கு சொல்றாங்க. Okay, very strong angels universe உங்களுக்கு வந்துட்டு அந்த டைம்ல ஏதோ ஒரு ஹிண்ட் கொடுக்குறாங்க. சரி, நீங்க வந்து உங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணலன்னு நினைக்க வேண்டாம். டெஃபினெட்லி டிவைனோட சப்போர்ட் இருக்கு, உங்களை கைட் பண்ணிட்டு தான் வராங்க. அண்ட் ஆல் these experiences வந்துட்டு கண்டிப்பாக இந்த அனுபவங்கள் உங்களை ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஷேப் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஹியூஜ் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் முடியறதுக்குள்ளார இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்துட்டு கண்டிப்பாக மாறுவீங்க, நிறைய விதத்துல மாறுவீங்க. உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து, உங்களோட லுக்ல இருந்து, நீங்க பேசுற விதத்துல இருந்து அண்ட் உங்களோட ஜாப் வரைக்கும், ஃபேமிலி, நிறைய விஷயங்கள்ல கம்ப்ளீட் மாற்றங்கள் இருக்கு. நீங்களே வந்துட்டு இந்த வருஷத்தோட பிகினிங்ல எப்படி இருந்தீங்க, இந்த வருஷத்தோட எண்ட்ல எப்படி இருக்கிறீங்கிறது, எப்படி இருக்க போறீங்கிறதுமே வந்துட்டு நீங்களே செக் பண்ணிக்கோங்க. Because நிறைய சேஞ்சஸ் வந்துட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு டைரி ரைட்டிங் இருக்கு அப்படின்னா டெஃபினெட்லி நீங்க நோட் பண்ணிக்கலாம் உங்களுடைய சேஞ்சஸ் அண்ட் க்ரோத் எல்லாமே. அண்ட் சி ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக நிறைய ஒரு டேர்ன் ஓவர்ஸ் இருக்குங்க. ஓகேவா? ஸோ ஏன் வந்து ஓவரா லவ் பண்ணாதீங்க, ஒரு பவுண்டரிஸ் தேவை, இந்த விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னா because new person, new relationship, ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர்ஸ் எல்லாம் நீங்க மீட் பண்ண போறீங்க உங்க ஜேர்னில. இது வரைக்கும் நீங்க வந்து நிறைய ஒரு டிராமாஸ் அந்த மாதிரி தான் லைஃப்ல மீட் பண்ணிருப்பீங்க. பட் இனிமேல் வந்துட்டு நிறைய ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப ஒரு சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப கிரவுண்டிங்கா இருப்பாங்க. என்ன ஒரு நல்ல இடத்துல இருந்தாலும் அவங்களோட அந்த பிஹேவியர்ஸ் ரொம்ப தன்மையா இருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ராங் கேரக்டர்ஸை வந்துட்டு நீங்க இனி மீட் பண்ண போறீங்க. ஓகே, ஸோ அந்த இடத்துல வந்து பயப்படாதீங்க, ஜஸ்ட் போல்டா வந்துட்டு கான்வர்சேஷனை வந்துட்டு டெவலப் பண்ணுங்க. Okay, so conversation very important. Government ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு சேலஞ்சஸ் இருக்கும், இல்லாம இருக்காது, கண்டிப்பா சேலஞ்சஸ் இருக்கும். But at the same time வந்துட்டு தைரியமா வந்து ஃபேஸ் பண்ணுங்க. ஓகே, கண்டிப்பா கிடைக்கும்.
சம்திங் ஒரு கவர்மெண்ட் ஃபீல்டில் நிச்சயமா வந்துட்டு ஏதோ ஒரு போறதுக்கான ஒரு நல்ல சைன், ஒரு திடீர் வாய்ப்பா வரும். ஒரு சில பேருக்கு எனக்கு அந்த பிளானிங்கே இல்லைங்க, என்னோட பிளானிங் வேறதான் அப்படின்னு சொல்றவங்க கூட அந்த ஃபீல்டுல போறதுக்கு வாய்ப்புகள் தானா தேடி வரும். ஓகேங்களா? அண்ட் what else? Okay, இதுல வந்து ஃபைனலா பார்ப்போம். சரி, நீங்க எதையோ தேட போய் ஏதோ ஒண்ணு கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்க மேபி ஏதோ ஒரு ப்ரீஷியஸான ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு அது இந்த ஒரு சில பேருக்கு இந்த மந்த்குள்ளாரே எதிர்பார்க்கலாம், இல்லை இந்த டைம் பீரியட்ல வந்துட்டு கிடைக்கும். ஸோ உங்களோட எமோஷன்ஸ் அண்ட் உங்களோட உள்ளுண உள்ளுணர்வு உங்களை அறியாமே கைட் பண்ணி அந்த பிளேஸ் கூட்டு போகும். அண்ட் this beautiful magician, நான் எப்பயுமே என்னோட ரீடிங்ல பாத்தீங்கன்னா என்னோட ஃபேவரட் மெஜிஷியன் தான் நான் சொல்லுவேன். ஸோ உங்ககிட்ட எல்லா ஸ்கில்ஸும் இருக்கு, எல்லா டேலண்ட்ஸ் எல்லாமே இருக்கு, அதை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. அதை தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயம். ஓகே, because உங்களோட டேலண்ட்டை நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. அண்ட் உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு இந்த டேலண்ட் யூஸ் ஆகும். ஓகே, ஸோ ஸ்டே ஸ்ட்ராங். எல்லா ட்ராமாஸும் ரிலீஸ் பண்ணுங்க. ஒன் செகண்ட் ரிஃப்ரெஷிங்காக வந்துட்டு மைண்ட் செட்டை வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷன் அண்ட் ஒரு சப்போர்ட் நிச்சயமாக கிடைச்சிருக்கும். பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள இருக்கிற இந்த வீக்னஸை வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் வரும். உங்களை மீறி நீங்க மாறுவீங்க. Because you got this beautiful blessings. உங்களுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸிங்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறப்போ கண்டிப்பா வந்துட்டு அந்த சேஞ்சஸ் மாற்றங்கள் வந்துட்டு நிறைய கொண்டு வருவாங்க. ஓகே, அண்ட் சரி, நீங்க ஒரு சில பேர் வந்துட்டு கவனிச்சு பாத்தீங்கன்னா சைலண்டா க்ரோ ஆவீங்க. இந்த வருஷம் எந்த டிராமாஸ் எந்த ஒரு செலிப்ரேஷனுமே இல்லாம சைலண்டா க்ரோ ஆயிட்டு வருவீங்க. அது சுத்தி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஷாக்கிங்கா இருக்கும். அந்த ஷாக்கிங்கை நீங்க தான் கொடுக்க போறீங்க. Okay, so that's all for today reading. Thank you.